வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் I O C L நிறுவனத்தில் வெளியான புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி பார்க்கலாம். பதவி டிரேட் அப்ரண்டிஸ். மொத்த காலியிடங்கள் நானூற்று எழுபத்தைந்து. தேர்வு முறை எந்த எழுத்துத் தேர்வும் இல்லை. கல்வித் தகுதி ஐடிஐ, டிப்ளோமா அல்லது பாச்சுலர் டிகிரி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணிகளுக்கு ஏற்ப கல்வித் தகுதி மாறுபடும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்க்கவும். வயது வரம்பு குறைந்தபட்சம் பதினெட்டு வயது, அதிகபட்சம் இருபத்து நான்கு வயது. தேர்வு முறைகள் தரவரிசை பட்டியல் மெரிட் லிஸ்ட், சான்றிதழ் சரிபார்ப்பு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். விண்ணப்பிக்கும் முறை N A P S N A T S portal மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். முழு விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படிக்கவும். முக்கிய தேதி விண்ணப்பம் சமர்ப்பிக்கும் கடைசி நாள் ஐந்தாம் செப்டம்பர். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு P D F, NAPS NATS விண்ணப்ப இணைப்பு இவை அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளன. இது ஒரு மத்திய அரசு நிறுவனம் என்பதால் தேர்வு இல்லாமல் நேரடி மெரிட் லிஸ்ட் மூலம் வாய்ப்பு கிடைக்கும் ஒரு சிறந்த வேலை. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் உடனே விண்ணப்பிக்க மறக்காதீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அரசு மற்றும் மத்திய அரசு வேலை அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.